அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் இ.எஸ்.ஐ. மருத்துவமனையுடன் இணைந்து இரத்த தானம் வழங்கும் முகாம். இந்திய இளைஞர்களின் மாவீரன் பகத்சிங் நூத்தி பத்தொன்பதாவது பிறந்தநாள் மற்றும் ஏ ஐ ஒய் எஃப் கோவை மாவட்ட தலைவர் வே கௌதம்குமார் பிறந்தநாளை முன்னிட்டு அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் இ.எஸ்.ஐ. மருத்துவமனையுடன் இணைந்து நூற்று பத்தொன்பது பேர் இரத்த தானம் வழங்கும் முகாம் கோவை சிரியன் சர்ச் சாலை ஜீவா இல்லத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் தோழர் மௌ குணசேகர் தலைமை தாங்கினார். முன்னாள் மாவட்ட செயலாளர் தோழர் வே ச வசந்தகுமார் தலைவர்கள் படத்திற்கு அஞ்சலி செலுத்தினார். மாவட்ட துணைத் தலைவர் தோழர் எம் மணிகண்டன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட துணைச் செயலாளர் சிபிஐ தோழர் ஜே ஜேம்ஸ் முகாமை துவக்கி வைத்தார். முன்னதாக கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு இரத்த தான முகாமில் மௌன அஞ்சலி செலுத்தினர். தோழர்கள் எம் மணிகண்டன், ஆ ஹரிஹரசுதன், மு பிரசாந்த், சு பிரசாத், கே ஜி பவன்குமார், ஆ விஜயகுமார், ஆ முத்துகிருஷ்ணன், எம் ராஜ்கமல், சே வெற்றிவேந்தன், R Vijayakumar, K Hariharan, J Deepakumar, S Kameswaran, மு பிரதீப், பா துர்கா, டி புஷ்பராஜ், எம் பிரவீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாமன்ற குழு தலைவர் சாந்தி சந்திரன், மாநில துணைச் செயலாளர் கலை அஸ்வினி, மாமன்ற உறுப்பினர் நாற்பத்தெட்டாவது வார்டு பிரபா ரவிச்சந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே இங்கே பார்க்கலாம்.